லைவ் தான் போட்டிருக்கு.
கிழக்கு ஏகாம்பவரா, கருப்பு கண்கள் கொண்டவரா, முறுக்கு மீச உள்ளவரா. உங்க ரேடியோ போடையிலோட பாடத்துல
ரேடியோ ஆஃப் பண்ணியாச்சு.
கும்மி பாட்டு படி மதினியா, அந்த பிள்ளைய சாமி பண்ணியா கும்மி பாட்டு படியா. ஐயா படியே, கொஞ்ச நேரம் குமிஞ்சிட்டு கூட இழுக்காம படியே. நாத்த கையில் வச்சுக்கிட்டே படி. ஆ படியே. படி நான் பாப்பா. அம்மா போட்டாதும்மா. அப்புறம் என்ன இந்த மாதிரி ஓட இதை கூட குளிச்சு அப்படி அப்படியா? மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டிட்டு ஆடை பாடி முன்னாடி மருளாடி வந்திடம்மா. ரம்பை உரசொலித்து உரிமை
மாப்பிள்ளை இன்னைக்கு மாமனை போட்டு பார்த்தீங்களா?
தாங்கி ஆடை
நெல் நட்டதை அன்னைக்கு நாற்று போட்டீங்களே, அதை போட்டு பார்த்தீங்களா? இன்னைக்கு போட்டிருக்கீங்க பாருங்க. எப்படி பாட்டு வச்சு போட்டிருக்கீங்க பாருங்க. நீ தானே போட்ட அன்னைக்கு? ஆமாம்.
மாரியம்மா, இந்த கொங்காட்டு மாரியம்மா, ஆலய வாசலில்
இல்லையா? இந்த நான் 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 எடுத்து நான் எல்லா வீடியோ எடுத்திருக்கேன். நான் நாற்று பிடுங்குற எடுக்கல. சரி, அடுத்து எடுத்து போடுன்னு வந்தேன்.
அபிஷேக பூஜை.
எம்ஜிஆர் பாட்டு விவசாய பாட்டு வச்சு போட்டு விட்ருக்கேன் பாருங்க. அம்மள் பாருங்க.
நாக்கு கட்டிட்டே வருது.
ஊரியா போட்டுருக்கணும் முதயவன். ஊரியா போட மாட்டாங்க.
அதானே கட்டிட்டே வருது.
ஊரியா போட்டால் கட்டிகிட்டே வராது. வாழ்க வளமுடன். நேர்மையார் நாற்று நடவு பெருமாள்பட்டி பொட்டாசியில் நாற்று போட்டு ஒரு 25 நாள் ஆச்சு.
இன்றைக்கி வந்து ஒரு 30 ஆள் வந்திருக்காங்க நடுறதுக்கு. நம்ம பக்கத்து ஊர்லேருந்து,
பெருமாள் உற்பத்தி இல்லனே, நான் கண்ணா வச்சு.
இது எங்கள் ஊர் சொல்கிறேன், கண்ணாவட்டிலேருந்து நட வந்திருக்காங்க. நம்ம தாய்மார்கள் ஒரு 30 பேர் வந்திருக்காங்க. மழை வந்து பேஞ்சிக்கிருக்கு. மழை பெஞ்சாலும் அந்த மழையை பொருட்படுத்தாமல் அவங்க செய்கிற வேலையை கண்ணும் கருத்துமாக செஞ்சுக்கே இருக்காங்க. இப்போ ஐப்பசி வரக்கு போது இப்போ நட்டாச்சுன்னா 3 மாதம் மார்கழி கடைசியில் இல்லை தையில் வந்து அறுப்போம். இந்த நெல் நாற்று நட்டாச்சுன்னா அடுத்து வந்து நாங்கள் வந்து பச்சை குழந்தைய வந்து ஒரு குழந்தை பிள்ளை பெற்றா எப்படி இந்த பச்சை குழந்தைய பார்ப்பாங்களோ அதேமாரி நாங்கள் கண்ணு கருத்துமாக அந்த நாற்று கூட நைட்டும் பகலும் வந்து தண்ணியை பாய்ச்சணும், உரம் போடணும், களை எடுக்கணும். அவ்வளோ குழந்தைய பார்க்குற மாரி கண்ணு கருத்து பார்த்தாத்தான் இந்த நெல் விளைய வச்சு நாங்கள் எடுக்க முடியும். இந்த விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்க்குறவங்க லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த நெல் வந்து அக்ஷயா நெல் ஒரு 5 ஏக்கருக்கு நடுறோம். குறைஞ்சது ஒரு 250 மூடை 300 மூடை எங்களுக்கு வரணும். அப்படி வந்தாத்தான் எங்களுக்கு லாபம். இல்லைண்டா கையை பிடிக்கும்.